வணக்கம். வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் உண்பதால் உடலில் ஏற்படும் அற்புதங்கள். நெல்லிக்காய் அல்லது நெல்லிக்காயை ஜூஸ் செய்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் ஏராளமான நன்மைகளை பெறலாம். உடலில் உள்ள புரோட்டீனின் அளவை அதிகரித்து கெட்ட கொழுப்புகளை குறைத்து உடல் பருமனாகாமல் தடுப்பதுடன் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஃப்ரீ ரேடிக்கல் என புற்றுநோய் செல்லின் பாதிப்புகளை தடுத்து புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது. நெல்லிக்காயின் விட்டமின் சி சத்து மிக அதிகமாக உள்ளது. எனவே இது உடலில் குளிர்ச்சியுடன் வைத்து உடலில் அதிகப்படியான சூட்டை குறைப்பதுடன் சரும செல்களுக்கு நல்ல பாதுகாப்பை அளித்து சரும அளவையும் அதிகரிக்கிறது. நெல்லிக்காய் ஜூஸுடன் தேன், சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்து தினமும் காலையில் குடித்து வர நீரழிவு நோய் வராது. கண்புரை, கண் எரிச்சல், கண் அரிப்பு, கண் சிவத்தல் போன்ற கண் பிரச்சனைகளை வராமல் தடுத்து கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இரைப்பை கோளாறுகள், வயிற்றுப்போக்கு, சீதபேதி, வயிற்றுப்புண் மற்றும் அசிடிட்டி போன்ற வயிறு சம்பந்தமான போன்ற நோய்கள் வராமல் தடுக்கிறது. இதயம் தசைகளை வலிமையாக்கி இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதய நோய்கள் மற்றும் வாய் துர்நாற்றம் போன்ற வாய் தொடர்பான போன்ற பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறது. நெல்லிக்காய் ஜூஸுடன் ஜாதிக்காய் பொடி சேர்த்து கலந்து இரவில் குடித்து வந்தால் நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். பைல்ஸ் பிரச்சனை மற்றும் நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள் இந்த நெல்லிக்காய் ஜூஸை வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். நெல்லிக்காய் சாறில் சிறிதளவு தேன் கலந்து இரண்டு வேளைகளில் தினமும் குடித்து வந்தால் மூச்சுக்குழாய் அலர்ஜி, காச நோய் மற்றும் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.